வந்து யூதர்களில் 1 2 குரூப் இல்லை, 7 விதமான குரூப்புகள். வேதாகமத்தில் நம்ம தேட தொடுத்து பார்த்தா தெரியும், 7 குரூப்புகள், 1 2 இல்லை. இப்போ இதில் 2 குரூப் தான் வராங்க. ஒன்று பரிசேயர்கள் ஒரு குரூப், ரெண்டாவது சதுசேயர்கள், வேத பாரகர்கள், நியாய சாஸ்திரிகள், ஆசாரியர்கள், மூப்பர்கள், ஏரோதியர்கள். இப்படி 7 குரூப்புகள் இருந்தாங்க. அந்த 7 குரூப்லையும் பெரிய பயங்கரமான ஆபத்தான குரூப்பு 3. ஒன்று பரிசேயர், இன்னொன்று சதுசேயர், இன்னொன்று வேத பாரகர். அந்த இதில் வர்றது வந்து யார் வரா? 2 குரூப் தான் வராங்க. சதுசேயர்கள் அதில் இல்லை, பரிசேயர் வராங்க, வேத பாரகர்கள் வராங்க. அப்போ பரிசேயர்கள்னா தெரியும், பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து வந்தபோது ஜனங்களுக்கு போதிக்கிறதுக்காக, தேவனுடைய வசனங்களை, வார்த்தைகளை, கட்டளைகளை போதிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரே குரூப் தான் இந்த பரிசேயர்கள். இந்த வேத பாரகர்கள் அப்படின்னு சொன்னால் யார் அப்படின்னு கேட்டால், இவங்க எதுக்கு எழுதி கொடுக்கணுன்னுக்காக வேதத்தை, பைபிளை எழுதி கொடுக்கணும். இப்போ நம்மனா என்ன செய்வோம், இப்போ என்ன ஜெராக்ஸ் எடுக்கலாம், இல்லை வேற ஒரு வேளை பிரிண்ட் பண்ணி நிறைய பைபிள் அச்சடித்து பலருக்கு கொடுத்துடலாம். ஆனால் அந்த காலத்தில் அது முடியாது. என்ன செய்யணும், ஒரு பைபிளை எழுதணும் அப்படின்னு சொன்னாக்கி எத்தனையோ நாள் கணக்கில், மாச